விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே திருத்தங்கல் ஆலாவூரணியை சேர்ந்தவர்தான் சுரேஷ். 27 வயதான இவர் மீது 3 கொலை வழக்குகள் உட்பட பல்வேறு குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளன. இவர் ஏற்கனவே திருமணமாகி கணவரை பிரிந்து வாழும் சுந்தரி என்புடன் பழகி வந்துள்ளார். பின்னர் இருவருமே திருமணம் செய்து கொள்ளாமலேயே ஒன்றாக வாழ்ந்து வந்துள்ளனர். இந்த நிலையில்தான் கடந்த 16ஆம் தேதி சுந்தரி வீட்டில் தங்கியிருந்த சுரேஷை 5 பேர் கொண்ட கும்பல் வெட்டி கொலை செய்தது. இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்த மாரநேரடி போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் கடந்த ஆண்டு மார்ச் மாதம் குணசேகரன் என்ற இளைஞர் கொலை செய்த வழக்கில் கைதாகி சுரேஷ் அண்மையில் ஜாமீனில் வெளியே வந்ததும் தெரிய வந்தது. குணசேகரனை கொன்றதற்காக பழிக்கு பழியாகவே அவரது தம்பியான மதனகோபால் சுரேஷை கொலை செய்திருப்பதும் அம்பலமாகி இருந்தது. இதற்காகவே சுரேஷ் ஜாமீனில் வெளிவரும் வரை காத்திருந்தார்களாம். இறுதியில் மதனகோபால் அவரது நண்பர்களான தனசேகரன், சூரியபிரகாஷ், தருண், முத்துப்பாண்டி ஆகிய 5 பேரையும் போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். அவர்களிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்ட போதுதான் அடுத்த அதிர்ச்சி அம்பலமானது. அதாவது சுரேஷுடைய ரகசிய காதலியான சுந்தரியும் சுந்தரியின் ஆண் நண்பரான வேலுச்சாமியும் சுரேஷை கொலை செய்வதற்கு உதவினார்களாம். இதை கைதான கும்பலே வாக்குமூலமாக அளித்துள்ளனர். இதையடுத்து சுந்தரி, வேலுச்சாமி ஆகிய இருவரையும் போலீசார் அடுத்து கைது செய்தனர். பிறகு சுந்தரியிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்ட போதுதான் அடுத்த அதிர்ச்சி போலீசாருக்கு காத்திருந்தது. அதாவது சுந்தரிக்கு ரவுடியான சுரேஷ் மட்டுமின்றி கைதான வேலுசாமி, தருண் ஆகியோருடனும் கள்ள தொடர்பு இருந்துள்ளது. இந்த கள்ள உறவு தெரிந்து சுரேஷ் சுந்தரியை கண்டித்திருக்கிறார். இவர்கள் இருவருடனும் சுந்தரி அதன் பிறகு சந்திக்க முடியாமலும் போயிருக்கிறது. இதனால் தன்னுடைய முன்னாள் 2 கள்ளக்காதலுடன் உல்லாசமாக இருக்க முடியாமல் தவித்த சுந்தரி தன்னுடைய தகாத உறவுக்கு இடையூறாக இருக்கக்கூடிய தன்னுடைய மூன்றாவது காதலான சுரேஷை போட்டு தள்ள அவர் மாஸ்டர் பிளான் போட்டு தந்திருக்கிறார். அதன்படி மதனகோபால் கும்பலுடன் சுரேஷின் கள்ளக்காதலான வேலுச்சாமி நெருங்கி பழகியிருக்கிறார். தன்னுடைய வீட்டிற்கு சுரேஷ் வருவது பற்றிய தகவலை தந்து அதற்கான நாளையும் குறித்து தந்திருக்கிறார் சுந்தரி. எதிர்பார்த்தது போலவே சம்பவத்தன்று சுரேஷ் மதுபோதையில் சுந்தரியின் வீட்டிற்கு வந்திருக்கிறார். உடனே இது குறித்த தகவலை இன்ஸ்டாகிராம் மூலமாக தன்னுடைய முதல் 2 கள்ளக்காதல்களான தருண் மற்றும் வேலுசாமிக்கு சுந்தரி மெசேஜ் அனுப்பியிருக்கிறார். இந்த தகவலை அவர்கள் உடனடியாக மதனகோபால் கும்பலுக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார்கள். உடனே மதனகோபால் தன்னுடைய நண்பர்களுடன் ஆயுதங்களுடன் வந்து போதையில் இருந்த சுரேஷை சரமாரியாக வெட்டி கொலை செய்திருக்கிறார்கள். இதுதான் நடந்தது என சுந்தரி போலீசாரிடமும் வாக்குமூலமும் அளித்திருக்கிறார். பிறகு பிரபல ரவுடியான சுரேஷின் கொலை வழக்கில் அவரது ரகசிய காதலியே ஸ்கெட்ச் போட்டு தந்து உயிரை பறித்தது அம்பலமானது. இது சிவகாசியில் பெரும் பரபரப்பை தந்து கொண்டும் இருக்கிறது. சுரேஷை கொன்ற அத்தனை பேருமே இப்போது ஜெயிலில் இருக்கிறார்கள், சுந்தரி உட்பட.
இந்த வழக்கில் சுந்தரி, வேலுச்சாமி உட்பட மொத்தம் 7 பேரை கைது செய்துள்ளனர். ரவுடியான சுரேஷ் கொலை வழக்கில் திடீர் திருப்பமாக அவருடைய காதலியே ஸ்கெட்ச் போட்டு கொடுத்துள்ள சம்பவமானது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. கணவனை பிரிந்து வாழ்ந்த சுந்தரி என்ற இளம்பெண் பல ஆண்களுடன் தொடர்பை ஏற்படுத்தி கொண்டு அந்த தொடர்புக்கு தடையாக இருந்த புதிய கள்ளக்காதலை முன்னாள் கள்ளக்காதலுடன் சேர்ந்து திட்டம் போட்டு கொலை செய்திருக்கிறார். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.